Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் எந்திரிச்சது டைம் பார்த்தீங்கன்னா 5:20 ஆயிடுச்சு. எந்திரிச்சு வெளியெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர டைம் பார்த்தீங்கன்னா 5:40. ஃபஸ்ட்டாக வந்து என்னுடைய வெயிட்டை நான் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா வந்து இந்த வெயிட்டை பார்த்தோன்னே எனக்கு தலையை சுற்றிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணேன். அது ரொம்ப ஈஸியாக ஏற விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு கஷ்டமாக இருந்தது. நைட்டே கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டா காலையில் வந்து சாப்பாடு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அதை மட்டும் தனியாக வச்சுருவேன். டிஃபனுக்கு வந்து மாவு வந்து அரிசி மாவு வந்து ஊற வச்சு அரைச்சி நைட்டே வந்து புளிக்க வச்சாச்சு. ஏன்னா இது வந்து அவருக்கு இட்லி தோசை, எங்களுக்கு அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு தோசை. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து நைட்டே ஊற போட்டிருக்கேன், அது சுண்டலுக்காக ஊற போட்டிருக்கேன். இது வந்து சுண்டைக்காய் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சுண்டைக்காய் வந்து காரக்குழம்பு வைப்பாங்க, துவையல் அரைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பருப்பு போட்டு கடைவாங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் பூண்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து நான் பாசிப்பயிறு தோசைக்கு வந்து அரைக்கிறேன். அது கூட இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு எது வந்து சூப்பராக இருக்கும், எந்த சட்னி வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்சது வரைக்கும் நான் சொல்கிறேன். இது கூட வந்து கருவேப்பிலை வந்து மெயினாக சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா உடம்புக்கு நல்லதுங்கிறதால வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம், கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது கூட மெயினாக நான் கண்டிப்பாக வந்து புளி வச்சு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம பாசிப்பயிறு தோசையில் புளிப்பு தன்மை இருக்காது. ஏன்னா அப்போவே அரைச்சி அப்போவே செய்கிறதால. நீங்கள் வந்து இதே நம்ம நார்மல் இட்லி தோசைக்கு நீங்கள் புளி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக புளி வைங்க. சாப்பிடும்போது நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தோசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க இதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா க்ரீன் கலர் தோசைன்னு வச்சுருக்காங்க. என் சின்ன பொண்ணு அப்பப்போ சொல்லுவாள், அம்மா க்ரீன் கலர் தோசை செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த சட்னி தான் செய்ய சொல்லி கேட்பா. இது வந்து முழுக்க முழுக்க ப்ரோட்டீன் தோசை நான் பேர் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது பாசிப்பயிரில். கண்டிப்பாக வந்து இந்த தோசை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வாரத்தில் 2-3 நாள் எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஒரு நாளைக்கு ராகி களி எடுத்துக்கோங்க, ஒரு ராகி கூழ் எடுத்துக்கோங்க. இல்லையா 2-3 முட்டை சேர்த்து நீங்கள் ஆம்லேட்டு இல்லை பொடி மாசு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து சுண்டக்காய் வந்து காரக்குழம்பு, சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் மதியம் லஞ்சுக்கு. ஸ்நாக்ஸுக்கு வந்து வேர்க்கடலை வந்து நம்ம சுண்டல் பண்ணி கொடுத்துருக்கோம், அதை தான் கொண்டு போகிறாங்க. இப்போ லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் நான் தான் ட்ராப் பண்ணிவிட்டு வரணும். ட்ராப் பண்ணிவிட்டு வந்துட்டு நான் எனக்கு என்ன மார்னிங் வந்து நான் ஹெல்த் ட்ரிங்காக எடுத்துக்கிறேன், இல்லையா வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காய், அதுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை இது மூணையும் சேர்த்து அரைச்சி ஜூஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். கால் டம்ளர் அந்த ஜூஸ், அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி அடித்து நான் வந்து குடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் 1 ஹவர் கழித்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஒரு தோசை, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் சட்னி வச்சு நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா 11:45 இருக்கும். இதுக்கு நடுவில் நான் வேறு எதுவும் சாப்பிடல. டேரெக்டாக வந்து ஒரு காஃபி இல்லை டீ ஏதாவது ஒன்று வந்து, ஏன்னா அதை தினமும் குடிச்சிட்டே இருந்தவங்களுக்கு திடீர்னு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட் பெயின் வரும். இதனாலே வந்து நீங்கள் டயட்டை வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ரெகுலராக குடிக்கிறவங்க மார்னிங் மட்டும் இல்லாம மார்னிங் விட்டுட்டு இந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் கொஞ்ச நாள் போக போக பழகிடும். அப்புறம் வந்து ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. இது நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்கிற விஷயம். வெயிட் லாஸ் அப்படின்னா நீங்கள் ரைஸை கம்மி பண்ணிக்கோங்க. சைடிஷ், அதாவது சைடிஷ்னால் காய்கறிகளை வந்து நிறைய எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் நிறைய பேர் உங்களுக்கு வந்து சஜஷன் கொடுப்பாங்க. எதனாலனா கார்பில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் போடும், இதே காய்கறியில் வந்து வெயிட் போடாது. உங்களுக்கு கலோரிஸ் வந்து கம்மிங்கிறதால தான். ஏன்னா வயிறு ஃபில்லிங்காக சாப்பிட்டுக்கலாம் காய்கறி நிறைய வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் காய் நிறைய எடுத்துக்கிட்டேன், ஒரு முட்டை போட்டு ஆம்லேட் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக ரைஸ் குழம்பு, இவ்வளோ தான் வந்து மதியம் லஞ்சுக்கு எனக்கு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் இதோட தான், இதுக்கு நடுவில் வேறு எதுவும் நான் சாப்பிடல. ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் வந்து பாப்பா இதை என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்குவா கொய்யாப்பழம். அதுக்கப்புறம் நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழம், வாழைப்பழம் ஃபுல்லாக, செவ்வாழைப்பழம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் வாக்கிங் போகிறேன். நிறைய சிஸ்டர் வந்து முன்னாடியெல்லாம் சொல்லுவீங்க நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க அதனால் வெயிட் லாஸ் ஆகும்ட்டு. நான் இப்போ வந்து ஒன் மந்த் ஆகிடுச்சு நான் ஜிம்முக்கு போயிட்டு. இப்போ நான் வாக்கிங் மட்டும் தான் போகிறேன். 1 ஹவருக்கு மேலே நான் வாக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி குடிப்பேன், இல்லை நார்மல் வாட்டர் குடிப்பேன். குடிச்சு முடிச்சுட்டு ஒரே ஒரு தோசை, வேர்க்கடலை சட்னி, இதுதான் வந்து நைட்டு எனக்கு வந்து டின்னர். இதோட நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணுறேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெயிட் லாஸ்க்கான ட்ரிங்க் தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் அதை ஆட் பண்ணல, வீடியோ எடுக்கல, அதனால தான். கண்டிப்பாக நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.